Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP Views. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு கோயம்புத்தூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட்டு வேணுமா? அப்படி உங்களுக்கு சீட்டு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் ரெலவெண்ட்டான கைடன்ஸ், அதே போல் டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீட் 2024 அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து அட்மிஷன் முடிக்கிற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் த்ரூ பெய்டு சர்வீஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸ் அண்ட் டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். 2024 நீட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு சீட்டு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இதுதான் பண்ணணும். இப்போது ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு, நான் வந்து கோயம்புத்தூர் நேட்டிவாக இருக்கிறேன், இல்லை கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறேன், ஸோ எனக்கு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சா பெட்டராக இருக்கும் அப்படின்றவங்க இந்த கட் ஆஃப் ரேங்கை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இப்போ இது வந்து 2023 ரவுண்டு 1 கட் ஆஃப். இந்த ரவுண்டு 1 கட் ஆஃப்லேருந்து ரவுண்ட் 2 ரவுண்ட் 3க்கு ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும். இந்த கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா இதுக்கு ப்ரீவியஸாக ஒரு 3 வீடியோ போட்டிருக்கிறோம். Madras medical college, Stanley medical college இதெல்லாமே அதுலேயே சொல்லியிருப்பேன். ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். மார்க் அப்படிங்கிறது எவ்ரி இயர் சேஞ்ச் ஆகும். எதனால் சேஞ்ச் ஆகும் அப்படின்னா அது depends upon the question paper, depends upon the competition, depends upon the standard of the question paper. அதுபோல் ஸ்டூடெண்ட்ஸினுடைய பர்ஃபார்மன்ஸ், அந்த கொஷின் பேப்பருக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து மார்க் அப்படிங்கிறது மாற்றம் இருக்கும். ரேங்க் வந்து மாறாது. ஓகே, இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலேஜை பற்றின ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் 1966 ஓப்பன் பண்ணாங்க, 1966. சரி, இப்போது இதில் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக வந்து 200 MBBS seeds இருக்குது. மேபி இன்னொரு 50 சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம் 2024க்கு. அது வந்து இப்போ தெரியாது. நம்மளுக்கு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம அப்போ தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை அதே 200ல் இருக்குமா அப்படிங்கிறது தெரிய வரும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அவினாசி மெயின் ரோட்டில் கோயம்புத்தூரில் இருக்குது. ஷார்ட்டாக இது எல்லோரும் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறத CMC CBE அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த காலேஜினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படின்னா பர் இயருக்கு 18,073 ரூபாய். ஓகேங்களா? இப்போது இந்த கட் ஆஃப் ரேங்க் அப்படிங்கிறது 92.5%. ஓகேங்களா? அவங்களுக்கான கட் ஆஃப் ரவுண்டு 1 2023இல் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு அந்த ரேங்க்குக்கு உள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் கேட்டகரியில் நீங்கள் இந்த ரேங்க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிரும். இது வந்து உங்களுடைய ட்ரீம் காலேஜாக இருக்கும் பட்சத்தில் இதை பிளான் பண்ணி நீங்கள் ரேங்க் எடுத்தீங்கன்னா பெட்டர். ஓகே, இப்போது ஓசி கேட்டகரிக்கு ரவுண்ட் 1ல் 450 மார்க்கு கிடச்சிது. இது வந்து சேஞ்ச் ஆகலாம். ஆனால் இந்த 644 ரேங்க் அப்படிங்கிறது மாறாது. பிசி கேட்டகரிக்கு சாரி ரவுண்ட் 1ல் ஓசி கேட்டகரிக்கு 454 ரேங்க்கு கிடச்சிது. இந்த ரேங்க் அப்படிங்கிறது மாறாது. ஓகேங்களா? 644 அப்படிங்கிறது மார்க்கில் மாற்றம் இருக்கும். சரிங்களா? பிசி கேட்டகரிக்கு 774 ரேங்க் வரைக்கும் கிடச்சிது ரவுண்ட் 1ல். இந்த ரேங்க் மாற்றம் இருக்காது ரவுண்ட் 1க்கு. 628 மார்க் வரைக்கும் கிடச்சிது. இது ப்ளஸ் ஆகலாம் ஆர் மைனஸும் ஆகலாம். பிசிஎம் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 1067 ரேங்க் வரைக்கும் கிடச்சிது. இதில் நோ சேஞ்ச். ஓகேங்களா? ரவுண்ட் 1க்கு இந்த ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சேஃப் அப்படின்னு அர்த்தம். 615 மார்க் வரைக்கும் கிடச்சிது. இதிலிருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். எம்பிசி டிஎன்சி கேட்டகரிக்கு 1076 ரேங்க் வரைக்கும் கிடச்சிது. ஓகேங்களா? இதில் வந்து இந்த ரேங்க்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் சேஃபான ரேங்க். மார்க் அப்படிங்கிற 615ஆக இருந்துச்சு. இதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். எஸ்சி கேட்டகரிக்கு 4297 வரைக்கும் ரேங்க் வரைக்கும் கிடச்சிது. இதுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் சேஃப் ஜோன். மார்க் 537ஆக இருந்துச்சு. இது ப்ளஸ் ஆர் மைனஸாக இருக்கலாம். எஸ்சிஏ கேட்டகரிக்கு 6357 ரேங்க் வரைக்கும் கிடச்சிது. இதுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப். 501 மார்க் வரைக்கும் ரவுண்ட் 1ல் கிடச்சிது. இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். ரவுண்டு 2க்கு குறையலாம், இல்லை ரவுண்ட் 1லேயே ப்ளஸ் ஆகலாம் ஆர் மைனஸ் ஆகலாம். அது வந்து மே 5ஆம் தேதிக்கு பிறகு தான் தெரியும். எஸ்டி கேட்டகரிக்கு 7551 ரேங்க் வரைக்கும் கிடச்சிது. இந்த ரேங்க்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் சேஃப், ஓகேங்களா? 481 மார்க் வரைக்கும் கிடச்சிது. இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வேணும் உங்களுக்கான ட்ரீம் காலேஜ் என்ன அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த காலேஜினுடைய கட் ஆஃப் மார்க்கை நம்ம போட்டலாம், கட் ஆஃப் ரேங்க்கையும் போட்டலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.